வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் UTHIRAM நட்சத்திரம், UTHIRAM முதல் பாதம் சிம்ம ராசியிலும் UTHIRAM 2, 3, 4 பாதங்கள் கன்னியா ராசியிலும் அமைகிறது. அதை ஒட்டி பிப்ரவரி மாதத்தில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 1, 3, 4, 6, 8, 10, 13, 14, 16, 18, மேலும் 25, 26 மதியத்திலிருந்து 27 வரைக்கும் உகந்த நாட்களாக ஜோதிட ரீதியாக ஆண்டு கிரக சஞ்சாரங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது நிலைப்பாட்டை ஒட்டியும் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நிலையை பொறுத்தும் சந்திரனின் சலனத்தை அடிப்படையாக கொண்டும் இந்த சுப நாட்கள், விசேஷ நாட்கள், அதிர்ஷ்டங்கள் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் வண்ணம் தேதிகளை தேர்வு செய்து உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த காணொலியை பிப்ரவரி மாதத்தில் UTHIRAM முதல் பாதம் சிம்ம ராசியிலும் UTHIRAM 2, 3, 4 பாதங்கள் கன்னியா ராசியிலும் வருகிறது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி மாதத்தில் இந்த காணொலியை மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று மேற்கூறிய தேதிகளை கடைபிடித்து காரியமாற்ற உங்களுக்கு நல்ல பணவரவு லாபங்கள் கைகூடும், சுகபோகங்கள் அதிகரிக்கும், அநேக நன்மைகள் பிறக்கும். பொருட்கள் வாங்குதல் விற்றலில் லாபங்கள் பார்க்க முடியும். தாயார், உறவினர்கள் ஆலோசனை, அனுசரணை, உதவிகள் கிட்டக்கூடும். மேலும் கௌரவ அந்தஸ்து, பணிபுரியும் இடத்தில் எந்த துறை சார்ந்திருப்பினும் விவசாயம், வியாபாரம், அரசு பணி, தனியார் நிறுவனங்கள் எதில் இருப்பினும் அதில் உங்களுக்கு இந்த மேற்கூறிய தேதிகளில் கவனத்துடன் காரியமாற்ற உங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கூடும். இதனால் சமூகத்தில் மகிழ்ச்சியுடன் வலம் வருவீர்கள். மேலும் குழந்தைகளின் சுப நிகழ்வுகளான கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், புதிய வீடு, வாகன வண்டி சேர்க்கை, ஆடை அணிகலன் சேர்க்கை, தங்கம், வெள்ளி முதலியவற்றில் முதலீடு, பூமி லாபம், இப்படியாக அநேக நன்மைகள் பயக்கும் விதத்தில் இந்த தேதிகளை UTHIRAM நட்சத்திரக்காரர்களுக்காக இதை நான் அட்டவணைப்படுத்தியுள்ளேன். எனவே உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி 2026 மீண்டும் இதை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற உங்களுக்கு நல்ல உதவிகள், லாபங்கள் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமே சிறந்த அதிர்ஷ்டகரமான தேதிகளை தேர்வு செய்து வழங்கியுள்ளேன். எனவே இந்த தேதிகளில் பின்வரும் தேதிகளை பயன்படுத்தி அரசு உதவிகள், அரசு வகை காரியங்களை ஆற்ற நன்மை பயக்கும். உறவினர் நண்பர்களுடன் விருந்து கழிக்கைகளில் பங்கேற்று மனமகிழ்வுடன் வலம் வரக்கூடும். கல்வி கேள்விகளில் படிக்கும் மாணவர்களுக்கு சிறந்து விளங்க முடியும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகள் இந்த தேதிகளில் பின்பற்றி காரியமாற்ற உங்களுக்கு காரிய பலிதம் உண்டாகும். தாயார், உறவினர்கள் ஆலோசனைகள் கிட்டி மகிழ்வீர்கள். எனவே எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடிய வகையில் இந்த தேதிகளை ஜோதிட ரீதியாக இதை கணித்து உங்களுக்கு கொடுத்துள்ளேன். இதை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை தன்மையும் நோக்கமும் ஆகும். நன்றி, வணக்கம்.